அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு, குறிப்பாக கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் எந்தெந்த விஷயங்களில் நிறைந்து கிடைக்கிறது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இதற்கான பதில் தங்களுடைய தசாபுத்திகளையும் தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது நிச்சயமாக அதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் மற்ற ராசிக்காரர்களை விட சற்று கூடுதலாக அதிகமாக உண்டு என்று திட்டவட்டமாக சொல்லிவிடலாம். இதற்கு மிக முக்கிய காரணம் ஒன்பதில் குரு, ஆறில் சனி என அமோகமான கிரக அமைப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு இருப்பதுதான். எனவேதான் இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக பல்வேறு விஷயங்கள்ல பொருளாதார ரீதியான வளர்ச்சி நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது கஷ்டத்திலிருந்து விடுபடுவதற்கான சந்தர்ப்பம் நிறைந்து கிடைக்கிறது. குறிப்பாக கடன் சார்ந்த தொல்லைகள் நிச்சயம் பாதிக்கு மேல் குறைவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறதுங்க. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் முற்றிலுமாக கஷ்டத்தின் பிடியிலிருந்து வருவதோடு மட்டுமல்லாது திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்து பெறுவதற்கான சூழலும் கிடைக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. நடைமுறை வாழ்க்கையில் இது சாத்தியமற்ற ஒன்றா என்று சிந்திக்க வேண்டாங்க. நிச்சயமாக அனைத்துமே சாத்தியமான ஒன்றாக தான் அமையும். ஏனென்றால் நம்மளுக்கு கஷ்டம் வருகிறது என்றால் அதற்கு மாற்றாக மகிழ்ச்சி வருவதற்கான வாய்ப்பும் உண்டு. கடன் மேலுக்கு மேல் வாங்கி கொண்டே சென்றுகிறோம் என்றால் அந்த கடனை எப்படி வாங்குவதற்கு ஒரு ஆற்றல் கிடைத்ததோ அதே போன்று கடனை அடைத்து பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் பெறுவதற்கான சூழலும் நிச்சயமாக கிடைக்கும். ஏனென்றால் மிக வலுவாக ஒன்பதாம் இடத்தில் குரு வீற்றிருக்கிறார். அவருடன் இணைந்து மங்களகாரகரான செவ்வாயும் வலம் வருகிறாருங்க. எனவே வருமானம் திருப்திகரமாக அமையும். குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை திட்டமிட்டபடி சிறப்பாக செய்து முடிப்பதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை ஜென்மராசியில் பதிவதால் பல்வேறு வகையான விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். சுப விரயங்கள் அதிகரிக்கும். மனதிற்கு பிடித்த அத்தனை விதமான நிகழ்வுகளும் இல்லத்தில் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. பல்வேறு வகையான நெருக்கடிகள் விலகுவதோடு கடன் சார்ந்த தொல்லை, நண்பர்கள் உறவினர்களால் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள், உடன் பிறந்தோர் மற்றும் பிள்ளைகளால் ஏற்பட்ட மன பாதிப்புகள் இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவில் விலகுவதற்கான சூழல் மற்ற ராசிக்காரர்களை விட சற்று கூடுதலாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளிலும் நல்ல வளர்ச்சி கிடைக்கிறது. முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் பெரும்பாலும் லாபஸ்தானத்தில் இந்த மாதத்தின் முற்பகுதியில் சஞ்சரிக்கிறார். பிற்பகுதியில் விரயஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு இந்த மாதம் முழுவதுமே தொட்ட காரியங்கள் அனைத்திலும் பொன்னாக கூடிய ஒரு தருணமாக அமைவதற்கான சூழலை நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் ராசியின் அதிபதியும் வக்ர நிவர்த்தி பெற்று பெரும்பாலும் லாபஸ்தானத்தில் இந்த மாதத்தில் வலம் வரப்போகிறாருங்க. லாபஸ்தானத்தில் ராசியின் அதிபதி வக்ர நிவர்த்தி பெற்று வலம் வரக்கூடிய இந்த தருணத்துல ரெட்டிப்பு நன்மையும் யோகமும் உண்டு. ஏனென்றால் அவர்தான் ராசியின் உச்ச அதிபதியாகவும் இருக்கிறார். அவர் லாபஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் பல்வேறு வகையான நெருக்கடிகள் நிச்சயமாக விலகும். சுக்கிரன் விரயஸ்தானத்தில் சென்று சஞ்சரிக்க போகிறாருங்க. சுக்கிரன் விரயஸ்தானத்தில் நிலைந்திருப்பதால் பிரம்மாண்டமான படைப்புகளை இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியான பணிகளில் மேற்கொள்வதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. சற்று கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்பட்டாலும் நீங்கள் எதிர்பார்க்கிறபடி திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு துறையாக கலைத்துறை பார்க்கப்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளிலும் நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் தேடி வரும். இதுவரை இல்லாத அளவிற்கு கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் பல அற்புதமான மாற்றங்களையும் வளர்ச்சியையும் சந்திப்பதற்கான சூழல் வலுவாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறில் சனி வீற்றிருக்கிறாருங்க. அவர் வக்ரம் பெற்றிருந்தாலும் கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயம் எந்த விதமான பாதிப்பும் இல்லை. எனவே உத்தியோக ரீதியாக சந்தித்து வரக்கூடிய பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் சுமூகமாக தீர்வு காணப்படும். திட்டமிட்டதை விட உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் வியக்கத்தக்க வகையில் சிறப்பாக அமையும். தொழில்துறை வியாபாரத்துறையில் நவகிரகங்களிலே வலிமை வாய்ந்த குரு சனி ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் உச்சபட்ச பலத்துடன் சஞ்சரிப்பதால் மற்ற துறையை விட அபரிவிதமாக திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக தொழில்துறை வியாபாரத்துறையில் உண்டு என்று சொல்லிவிடலாம். புதிய ஆர்டர்கள், ஒப்பந்தங்கள் மிக பெரிய அளவில் மனதிற்கு நிறைவளிக்கக்கூடிய வகையில் அமையும். ராகு கேதுவின் அமைப்பு சற்று சாதகமற்று இருந்தாலும் கூட பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்ப்புகள் மிக பெரிய அளவில் நிச்சயமாக பூர்த்தியாகும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அகன்று தங்களுடைய வாழ்வில் சுபிட்சமும் மகிழ்ச்சியும் நிச்சயமாக நிறைந்து கிடைப்பதோடு திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு.